வணக்கம். இன்றைய காலகட்டத்தில் வந்து ஒரு முஸ்லீம் தோழியும் ஒரு முஸ்லீம் தோழியும் நண்பர்களாக இருக்கிறத விட ஒரு முஸ்லீம் தோழியும் ஒரு ஹிந்து தோழியும் நண்பர்களாக இருக்காங்க. இதை பற்றி உங்களோட சமூகத்தில் இருக்கிற விமர்சனம் இருக்குமா, இல்லை நல்ல பார்வையில் இருக்குமா? உங்களோட ச இல்லை இல்லை பெண் தோழிகள் இப்போ அநேகமாக ஒரு முஸ்லீம் பிள்ளையும் ஒரு தமிழ் பிள்ளையும் தானே நண்பர்களாக இருக்கிறாங்க கூடுதலாக பார்க்கும்போது.
ஆண் ஆண்
அது பற்றி உங்களோட க சமூகத்தில் உங்களோட பார்வையில் விமர்சனங்கள் இருக்குதா, இல்லை நல்ல கருத்துக்கள் இருக்குதா?
அவங்க கேட்கிற கேள்வி என்னன்னா, ஒரு ஹிந்து, நாங்க காலேஜில் படிச்சுக்கிட்டு இருக்கிறோம், ஹிந்து சகோதர இந்து சகோதரிகளும் இஸ்லாமிய சகோதரிகளும் நண்பர்களாக பழகுகிறோம், இஸ்லாமிய சகோதரிகளும் இந்து சகோதரிகளும் நண்பர்களாக பழகுகிறோம். இதை பற்றி உங்களுடைய சமூகம் அல்லது உங்களுடைய இஸ்லாம் இதை ஏற்றுக்கொள்கிறதா அல்லது என்ன நோ என்ன கண்ணோட்டத்தில் இதை பார்க்கிறது என்று கேட்கிறார்கள். ரொம்ப அருமையா பார்க்கிறோம், ரொம்ப மகிழ்ச்சியா பார்க்கிறோம், ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. இதைத்தான் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். நீங்கள் ஒரு கொள்கையில் இருப்பீர்கள், உங்களுக்கு ஒரு கோட்பாடு இருக்கும், எங்களுக்கு ஒரு கொள்கை இருக்கும், ஒரு கோட்பாடு இருக்கும். ஆனா ரெண்டு பேரும் நண்பர்களா இருக்கிறோம் பாருங்க. இதைத்தான் இஸ்லாம் எதிர்பார்க்க. நண்பர்களா இருக்கலாம், திருமணம் முடிச்சிருக்க முடியாது, அது வேற விஷயம், அது லைஃப். நண்பர்களாக இருக்கிறத பொறுத்தவரையில, ஏ மச்சான் கடைக்கு போகலாமா, இது மச்சான் டீ குடிக்க போகலாமா, ஏ மச்சி போயிடலாமா, இந்த மாதிரி விஷயம். ஆனா லைஃபுங்கிறது வேற. அந்த கேள்வியும் இந்த கேள்வியும் கலாப்ஸ் பண்ணிக்கிற வேணாம். இந்த கேள்வியை பொறுத்தவரையில தாராளமாக இஸ்லாமிய சகோதரிகளோடு த தொப்புள் கொடி ச உறவுகளாக இருக்கிற என்னுடைய இந்து சகோதர சகோதரிகள் நண்பர்களாக தோழிகளாக பழகுகிறீர்கள் என்று சொல்கிறீர்கள். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது, ரொம்ப வரவேற்புக்குரியதாக இருக்கிறது. அதே போன்று இஸ்லாமிய சகோதரர்களும் இஸ்லாமிய மாணவர்களும் இந்து மாணவர்களும் நண்பர்களாக பழகுகிறார்கள் என்று சொன்னால் அதுவும் மிகவும் வரவேற்புக்குரியது, மகிழ்ச்சிக்குரியது. அப்படித்தான் கடந்த காலங்களில் நாம் இருந்தும் இருக்கிறோம். கடந்த காலங்களில் நம்ம நாட்டில் இந்த பௌத்தம், இஸ்லாம், கிறிஸ்டியானிட்டி என்று மத ரீதியாக நம்ம மதமாக இருந்தாலும் சண்டைகளை நம்ம பிடிக்கல. இலங்கையினும் நமக்கு தெரியும், இலங்கையினுடைய சிலோன் ரொபின்ஹுட் வரலாறு நீங்க படிச்சிருப்பீங்க. சிலோன் ரொபின்ஹுட்னு நீங்க கூகுள் பண்ணி பார்த்தீங்கன்னா சிலோன் ரொபின்ஹூடாக இருந்தவங்க யாருன்னு சொன்னா மம்மலே மரிக்காரும் சூர சரதியன். நீங்க கண்டிய கொழும்புல இருந்து கண்டிக்கு போனீங்கன்னா மாவனல்ல டவுனுக்கு முன்னாடி ஒரு சின்ன வில்லேஜ் இருக்கும், சூர சரதியல் கம்மான என்று சொல்லி ஒரு வில்லேஜ் இருக்கும். உள்ள போய் பார்த்தா ஒரு வில்லேஜே கட்டி வச்சிருக்கிறாங்க, சூர சரதியல் கம்மானன்னு சொல்லி. காத்தான்குடி மியூசியத்தில் அதில் வரலாறு நீங்க போய் பார்க்க முடியும். இந்த சூர சரதியல் கம்மான எதுக்கு பேர் வந்து வந்துச்சுன்னு சொன்னா, அங்க உத்துவான் கந்த என்று ஒரு மலை இருக்கு. உஸ்மான் என்ற ஒரு ஒரு அந்த காலத்துல இருந்த ஒரு முஸ்லீம், அந்த மலை அவர் காணியாக இருந்தது, இடமாக இருந்தது. அதை ஒட்டிய ஒரு வரலாறு. அந்த வரலாறு சம்பந்தப்பட்ட ரெண்டு பேர், ஒருவர் யாருன்னு கேட்டா சூர சரதியால், ரெண்டாவது மம்லே மரிக்கார். இந்த ரெண்டு பேருமே நண்பர்கள். இந்த ரெண்டு பேர் தான் இலங்கை வரலாற்றில் இறுதியாக கடைசியாக மக்களுக்கு முன்னிலையில் தூக்கில் தொங்க விடப்பட்டவர்கள்.
இலங்கை வரலாற்றில் பிரிட்டிஷ் நம்ம நாட்டை விட்டு வெளிநாட்டவர்கள் செல்கிற நேரத்தில் கடைசியாக ரெண்டு பேரை பப்ளிக்ல தூக்குல போட்டது யாருன்னு கேட்டா மம்லே மரிக்காரையும் சூர சரதியலையும். மம்லே மரிக்கார் இஸ்லாமியர், சூர சரதியல் கிறித்தவர். ஆனா ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த நாட்டினுடைய சுதந்திரத்திற்காக போராடினார்கள். எங்களுடைய நாங்கள் மதிக்கக்கூடிய சுதந்திர போராளிகளாக நாங்கள் பார்க்கிற எங்களுடைய தலைவர்கள் யாராக இருந்தாலும், சித்திலப்பையாக இருந்தாலும் அல்லது டிபி ஜாயாவாக இருந்தாலும், அன்றைய காலத்திலிருந்து எந்த தலைவர்களாக இருந்தாலும், உங்களுடைய தலைவர்களாக நீங்கள் மதிக்கக்கூடிய பொன்னம்பலம் ராமநாதன், பொன்னம்பலம் அருணாச்சலம் போன்ற மிக பிரம்மாண்டமான தமிழ் தலைவர்களோடு நண்பர்களாக இருந்துதான் அத்தனையும் சாதித்திருக்கிறார்கள். நாம் நண்பர்களாக இருக்கிற போது உன் மதம் உனக்குரியது, என்னுடைய கொள்கை எனக்குரியது, உன்னை நான் புரிந்து கொள்கிறேன், என்னை நீ புரிந்து கொள்கிறாய், நண்பர்களாக நம்முடைய காலம் கழியட்டும் என்று நட்பாக நாம் பழகுற போது எந்த பிரச்சனையும் வராது. இந்த நிகழ்ச்சியை நாங்கள் நடத்துறது கூட எதுக்குன்னு கேட்டா இந்த எண்ணங்கள் களையப்பட்டு நண்பர்களாயிருவோம், எந்த பிரச்சனையும் இல்லை. ரொம்ப அந்யோன்யமாக எங்க எங்க வீட்டு கல்யாணத்துக்கு நீங்க வர்றது, உங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கு நாங்க வர்றது, எங்க மார்க்கத்தில் எது தடுக்கப்படுதோ அதை நாங்க செய்ய போறது இல்லை, உங்க மதத்தில் எது தடுக்கப்படுதோ அதை நீங்க செய்ய மாட்டீங்க. அது இல்லாத உங்கள் மதம் ஏற்றுக்கொண்ட எங்களுடைய காரியங்கள், எங்கள் மார்க்கம் அனுமதிக்கிற உங்கள் வீட்டு காரியங்கள்ல நாங்களும் பங்கெடுக்கலாமா இல்லையா? மகிழ்ச்சியா இருக்குமா இல்லையா? எனவே அது வரவேற்புக்குரியது சகோதரி, எவ்விதத்திலும் அது குறைப்படுத்தத்தக்கது அல்ல. நாங்கள் அதை மனமகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்கிறோம்.